வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமா நாங்க ஆய்வு செஞ்ச இந்த தகவல் அலசலுக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம செலினா கோமஸ், பென்னி பிளாங்கோ இவங்களோட உறவு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ஜே ஷெட்டியோட சமீபத்திய பாட்காஸ்ட் நேர்காணல் தான் இதுக்கு மூலம். ரொம்ப விரிவான நேர்காணல் அது.
சரி, அவங்க உறவுல முக்கியமான கட்டங்கள் என்ன, நம்பிக்கை எப்படி உருவாச்சு, அப்புறம் இந்த புகழ், வெளிச்சம் இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
ம் இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, அவங்க முதன் முதல்ல சந்திச்சத ரெண்டு பேருமே சரியா ஞாபகம் வச்சுக்கலைங்கிறதான்.
ஆமா, அங்கிருந்து ஆரம்பிக்கலாமா? செலினாவுக்கு அப்போ பதினாறு வயசு, பென்னிக்கு ஒரு இருபது இல்ல இருபத்தொன்னு இருக்கும்.
ஆனா யாருக்கும் அது சரியா நினைவில்லையா. வருஷங்களுக்கு அப்புறம்தான் ம், இசைக்காக மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க.
அப்போ பென்னிக்கு செலினாவை பார்த்து என்ன தோணுச்சு?
செலீனா ரொம்ப ஆழமானவங்கன்னு தோணிருக்கு. ஆனா அதே சமயம் ஒருவேளை செலீனாவுக்கு தன்னை பிடிக்கலையோன்னு ஒரு சின்ன சந்தேகம் பென்னிக்கு இருந்திருக்கு.
ஓ, அப்படியா? செலினா தரப்புல
செலீனா ஆரம்பத்துல ரொம்ப ஜாக்கிரதையா தன்னை பாதுகாத்துக்கிற மாதிரி தான் பழகிருக்காங்க. ரொம்ப பேசல. அதாவது தயாரிப்பாளர்கள்லாம் பக்கத்துல இருக்கும்போது கொஞ்சம் பதட்டமாவே உணர்ந்திருக்காங்க.
சரி, இந்த ஆரம்ப கட்ட தயக்கத்துக்கு அப்புறம் எப்படி இது காதலா மாறுச்சு?
அதுக்கு வந்து சிங்கிள் சூன் பாட்டோட ரெக்கார்டிங் ஒரு முக்கிய திருப்புமுனையா அமைஞ்சிருக்கு.
எப்படி?
செலீனாவுக்கு தன்னை பிடிக்கலைங்கிற அந்த எண்ணத்தை எப்படியாவது மாத்தணும்னே பென்னி அந்த செஷனுக்கு போயிருக்கார். அங்க போனதும் இயல்பா வாழ்க்கை, டேட்டிங் பத்திலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, அப்போதான் அந்த நட்பு மலர்ந்ததா?
ஆமா, ரொம்ப நட்பா பேசிட்டு தன்னோட நண்பர்களோட சும்மா பழக வரியான செலீனாவை கூப்பிட்டிருக்கார்.
அதுக்கப்புறம் அந்த அசிங்கமான செல்ஃபிகள் பரிமாற்றம் பத்தி நேர்காணல்ல சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அந்த சமயத்துல செலீனாவுக்கு சில உணர்வுகள் வந்திருக்கு. ஆனா அது பென்னிக்கு அப்போ தெரியல.
முதல் டேட்லயும் ஒரு குழப்பம் வந்ததாமே.
ஆமா, பென்னி வந்து ஒரு நண்பரோட பிறந்தநாள் பார்ட்டிக்கு முன்னாடி சும்மா ட்ரிங்க் சாப்பிடலான்னு கூப்பிட்டிருக்காரு. ஆனா செலீனா அதை டேட்னு நினைச்சுக்கிட்டாங்க.
சரி, அப்புறம்?
அப்புறம் ஒரு நாள் we are not really ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னு ஒரு கார்டு விளையாடு இருக்குல்ல, ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்க கேள்வி கேக்குற மாதிரி.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அத விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு செல்ஃபி எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க முதல் முத்தம் நடந்திருக்கு. அதுதான் அவங்க உறவோட சொல்லப்போனா உண்மையான ஆரம்ப புள்ளி.
வாவ். சரி, காதல் ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா நம்பிக்கை அது எப்படி வந்துச்சு? அதுதானே முக்கியம்.
நிச்சயமா நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செலீனாவோட பார்வையில பார்த்தா அவங்க வாழ்க்கைய கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறத விடுத்துட்டு எல்லாத்துக்கும் நன்றியோட இருக்க ஆரம்பிச்ச பிறகு இது நடந்திருக்கு.
ம்
முக்கியமா பென்னி தன்னை உண்மையா உள்ளபடியே பாக்குறாருன்னு உணர்ந்திருக்காங்க. அவர் என்ன நானாகவே பாக்குறாருன்னு சொல்றாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
ஆமா, குறிப்பா அந்த புகழ் வெளிச்சத்துல இருக்கிற ஒருத்தருக்கு தன்னை உண்மையா பார்க்கிற ஒருத்தர் கிடைக்கிறது அது ரொம்ப அரிது. பென்னியோட நேர்மையும் இதுக்கு காரணமா?
நிச்சயமா. பென்னியோட நேர்மை செலீனாவையும் ரொம்ப நேர்மையா இருக்க வச்சிருக்கு. செலீனாவே சொல்றாங்க, அவங்க தனிமையா இருந்த அந்த அஞ்சு வருஷம் அவங்களோட கடந்த கால கோபத்தை எல்லாம் கையாள ரொம்ப உதவியா இருக்குன்னு.
ஓ.
தன் உணர்வுகளுக்கு ஒரு அங்கீகாரம் தேவைன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே நேரம் பென்னியோட அணுகுமுறையும் கவனிக்க வேண்டியது.
அவர் என்ன பண்ணார்?
அவர் தனக்கு எப்படிப்பட்ட துணை வேணும்னு ஒரு பட்டியலே தயார் பண்ணி வச்சிருந்திருக்கார். பக்குவமானவங்க, கருணை, இரக்கம், அக்கறை உள்ளவங்க, ஊக்கம் அளிக்கிறவங்கன்னு. இது எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு காட்டுதுல.
ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, செலீனாவோட தேவைகளை குறிப்பா அவங்க தூரத்துல இருக்கும்போது சரியா புரிஞ்சுக்கிட்டார். சும்மா மெசேஜ் பண்றது, எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறது மூலமா அந்த உறவை உயில் போட வச்சிருந்திருக்கார்.
ம்.
அவர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒரு பெண் தனக்கு என்ன வேணும்னு சரியா சொல்லுவா, நாம அத கவனமா கேட்டா போதும்னு. தப்பு செய்யாத வரைக்கும் நம்பணுங்கிறது அவர் பாலிசி.
இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த நம்பிக்கையை வளர்த்திருக்கு.
சரிதான். இந்த பக்குவமான அணுகுமுறை தான் அவங்க உறவுக்கு ஒரு பெரிய பலம்.
நம்பிக்கை வளர்ந்த பிறகு கொஞ்ச மாசம் கழிச்சு தான் உறவை பப்ளிக் ஆக்குனாங்க. ஆனா இந்த பொது வாழ்க்கை, விமர்சனங்கள் இதெல்லாம் பெரிய சவால் இல்லையா? ஆனா செலினாவுக்கு?
செலினாவுக்கு இது பெரிய போராட்டமாவே இருந்திருக்கு. அவங்க தோற்றம், இனம், எடைன்னு எல்லாத்த பத்தியும் பயங்கரமா விமர்சனம் வந்திருக்கு. போலின்னு கூட சொல்லியிருக்காங்க.
கேட்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, இதனால சோஷியல் மீடியால இருந்து பிரேக் எடுக்கிற நிலைமைக்கு கூட போயிருக்காங்க. ஆனா இங்கதான் பாருங்க, பென்னியோட அந்த அலட்சியமான குணம், அதாவது விமர்சனங்களை கண்டுக்காத குணம், செலினாவுக்கு ஒரு விதத்துல பாதுகாப்பா இருந்திருக்கு.
எப்படி?
அவர் கண்டுக்காம இருக்கிறதுனால செலினா மேல இருந்த அந்த அழுத்தம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கு.
இத அவங்க உறவை இன்னும் பலப்படுத்திருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. சரி, இதுக்கப்புறம் நிச்சயார்த்தம்.
ஆமா, பென்னி ப்ரப்போஸ் பண்ணிருக்கிறார். தனக்கு கல்யாணத்துல பெரிய ஆர்வம் இல்லைனாலும் செலினாவுக்காக இதை செஞ்சதா சொல்றார்.
சலீனாவுக்கு இது எப்படி இருந்துச்சு?
அவங்களுக்கு இது பெரிய ஆச்சரியம், சந்தோஷம். என் வாழ்க்கையோட சிறந்த நாட்கள்ல அதுவும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே எதிர்காலத்துல குடும்பம், குழந்தைங்க வேணுங்கிற ஆசையும் இருக்காம்.
ஆஹா. சுருக்கமா சொல்லணும்னா இவங்க உறவு வந்து ஒரு நேரான பாதையில போகல. நிறைய ஏற்ற இறக்கங்கள், தயக்கங்கள், அப்புறம் புரிதல்கள் நிறைஞ்ச ஒரு பயணம் இது.
ஆமா.
நேர்மை, அப்புறம் மத்தவங்க சொல்றத நிஜமா காது கொடுத்து கேக்குறது, தேவைகளை புரிஞ்சுக்கிறது, இது மூலியமா தான் அந்த நம்பிக்கையை அவங்க வளர்த்திருக்காங்க. வெளியில இருந்து வர அழுத்தங்களையும் சரியா கையாண்டிருக்காங்க.
கண்டிப்பா. இந்த உறவுல நாம பார்த்த அந்த நம்பிக்கை, வெளிப்படையான உரையாடல், அப்புறம் தன்னை பாதுகாத்துக்கிறது மாதிரி விஷயங்கள் புகழ் வெளிச்ச நமக்கு இல்லைனாலும் உங்க சொந்த உறவுகள்ல இது எப்படி எதிரொலிக்குதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
இறுதியா உங்களுக்கு ரஃபா ஒரு கேள்வி.
பென்னி செலீனாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே தனக்கு இப்படிப்பட்ட துணைதான் வேணும்னு ஒரு பட்டியல் ரொம்ப உணர்வுபூர்வமா தயார் செஞ்சார் இல்லையா?
ஆமா.
நம்ம உறவுகளை நாம எப்படி அணுகுறோம், யாரை ஈர்க்கிறோங்கிறதுல இது மாதிரி ஒரு தெளிவான எண்ணத்துக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல விஷயங்கள் அதுவா நடக்கிற வரைக்கும் நாம பாட்டுக்கு காத்திருக்கிறதா சரியா? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்விதான். இந்த அருமையான ஆய்வுக்கு நன்றி.
நன்றி. அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.
சந்திப்போம்.